வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். சென்னை தினத்தை ஒட்டி ரிப்பன் மாளிகையில் உள்ள புகைப்பட கண்காட்சியை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். சென்னை ஒட்டுமொத்த இந்தியாவை பிரதிபலிக்கும் நிலை கண்ணாடி என பெருமிதம். விக்ரம் லேண்டர் நிலவில் தரையிறங்கும் நிகழ்வை நேரடி ஒளிபரப்பு செய்ய போவதாக இஸ்ரோ அறிவிப்பு. இஸ்ரோவின் யூடியூப், முகநூல் மற்றும் டிடி சேனலில் நேரலையாக ஒளிபரப்பப்படும் என தகவல். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள பிரதமர் மோடி தென்னாப்பிரிக்கா பயணம். மாநாட்டில் இயற்கை சீற்றம், உலக பொருளாதாரம் குறித்து விவாதிக்கப்படலாம் என தகவல். டிஎன்பிஎஸ்சி தலைவர் நியமனம் தொடர்பான கோப்புகளை திருப்பி அனுப்பினார் ஆளுநர் RN Ravi. நியமனம் தொடர்பாக விளம்பரம் வெளியிடப்பட்டதா என தமிழக அரசுக்கு ஆளுநர் கேள்வி. நீட் தேர்வு தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி குழம்பிய நிலையில் பேசி வருகிறார். அதிமுக மாநாட்டு நிகழ்ச்சியை பார்த்து அனைவரும் எள்ளி நகையாடுவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விமர்சனம். விரிவான செய்திகள். சென்னை தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு ரிப்பன் கட்டிடத்தில் புகைப்பட கண்காட்சியை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி சென்னை நகரத்தின் பிறந்த நாளை சென்னை தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு தனது 384வது பிறந்த நாளை சென்னை கொண்டாடுகிறது. இந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இன்று பெருநகர சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டிட வளாகத்தில் சென்னை பள்ளி மாணவர்களின் அக்கம் பக்கம் புகைப்பட கண்காட்சியையும் தி இந்து குழுமத்தின் சார்பில் சென்னையின் முக்கிய நிகழ்வுகள், இடங்கள் அடங்கிய ஆவண புகைப்படங்களின் கண்காட்சியையும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்து தமிழ் நாளிதழ் சார்பில் சென்னையில் 60க்கும் மேற்பட்ட கருப்பு வெள்ளை புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து தி இந்து குழுமத்தின் 3 புத்தகங்களை முதலமைச்சர் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு, மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார், மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் மோடி இன்று தென்னாப்பிரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். Beijing, Brazil, Russia, India, China, தென்னாப்பிரிக்கா ஆகிய 5 நாடுகளை உள்ளடக்கிய பிரிக்ஸ் அமைப்பின் 15வது உச்சி மாநாடு தென் ஆப்பிரிக்காவின் ஜோகன்ஸ்பர்க்கில் இன்று தொடங்குகிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்குமாறு பிரதமர் மோடிக்கு தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ரமாபோசா அழைப்பு விடுத்திருந்தார்.
அழைப்பை ஏற்ற பிரதமர் மோடி டெல்லியில் இருந்து தனி விமானம் மூலம் இன்று காலை தென்னாப்பிரிக்கா சென்றுள்ளார். இதில் சீன அதிபர் ஜின்பிங், பிரேசில் அதிபர் உட்பட உறுப்பு நாடுகளின் தலைவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் பல்வேறு ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் வங்காளதேசம், இந்தோனேஷியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளின் தலைவர்களும் இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்க உள்ளனர். 24ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறும் இந்த உச்சி மாநாட்டில் பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. குறிப்பாக உறுப்பு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் மற்றும் பொது கரன்சி உள்ளிட்டவை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. அதேபோல் இயற்கை சீற்றம், உலக பொருளாதாரம் மற்றும் உணவு பஞ்சம் தீர்ப்பதில் முக்கிய முடிவுகள் உள்ளிட்டவை குறித்து இம்மாநாட்டில் விவாதிக்கப்படுகிறது. TNPSC தலைவராக சைலேந்திர பாபுவை நியமித்து தமிழக அரசு அனுப்பிய கோப்புகளை ஆளுநர் RN Ravi திருப்பி அனுப்பியுள்ளார். tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையம் நிரந்தர தலைவர் மற்றும் போதிய உறுப்பினர்கள் இல்லாமல் இருப்பதாக செய்திகள் வெளியான நிலையில் TNPSC தலைவர் மற்றும் 13 உறுப்பினர்கள் நியமனத்திற்கு tamilnadu அரசு பரிந்துரைத்தது. TNPSC தலைவர் பதவிக்கு சைலேந்திர பாபு மற்றும் 10 உறுப்பினர் பதவிகளுக்கு tamilnadu அரசு பரிந்துரை செய்து ஆளுநருக்கு கடிதம் அனுப்பியது. இருப்பினும் ஒரு மாத காலமாக அரசின் பரிந்துரைக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஒரு மாத காலம் ஆளுநர் RN Ravi TNPSC தலைவர் பதவி நியமனத்தை நிறுத்தி வைத்து வந்தார். இதனிடையே ஆளுநர் கேட்ட விளக்கங்களுக்கு பதில் அளித்த பிறகும் ஆளுநர் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் TNPSC தலைவராக சைலேந்திர பாபுவை நியமித்து தமிழக அரசு அனுப்பிய கோப்புகளை ஆளுநர் RN Ravi திருப்பி அனுப்பியுள்ளார். அதில் TNPSC தலைவர் நியமனத்தில் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலை பின்பற்றவில்லை என குறிப்பிட்டுள்ள ஆளுநர் பின்பற்றப்பட்ட நடவடிக்கை குறித்த விவரங்களை தமிழக அரசிடம் ஆளுநர் ரவி கேட்டுள்ளார். சந்திராயன் 3 விண்கலத்தில் இருந்து பிரிந்து சென்ற விக்ரம் லேண்டர் நாளை நிலவில் தரையிறங்கும் காட்சியை நேரலையாக ஒளிபரப்பப் போவதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சந்திராயன் 3யில் இருந்து பிரிந்து சென்ற விக்ரம் லேண்டர் நிலை மற்றும் தயார் நிலை குறித்து ஒன்றிய அமைச்சர் ஜிதேந்திர சிங்கிடம் விளக்கம் அளித்த இஸ்ரோ தலைவர் சோமநாத் சந்திராயன் 3 நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அதன்படி நிலவு வட்ட பாதையில் சுற்றி வரும் ரோவர் லேண்டரின் நிலையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் லேண்டர் அபாயத்தை கண்டறிதல் மற்றும் தவிர்ப்பு கேமரா மூலம் நிலவின் தென்துருவத்தில் எடுத்த புகைப்படங்களை தொடர்ந்து அனுப்பி வருவதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆர்பிட்டர் உடன் மட்டுமல்லாது பெங்களூரு அருகே பைலாலுவில் உள்ள இஸ்ரோவின் இந்திய ஆழ் விண்வெளி நெட்வொர்க் அமைப்புடன் ரோவருடன் தொடர்பு கொள்ளும் திறனை விக்ரம் லேண்டர் கொண்டிருக்கிறது என்றும் இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சந்திராயன் 3 விக்ரம் லேண்டர் நிலவில் தரையிறங்குவது தொடர்பாக இந்தியா மட்டுமல்லாது உலகம் முழுவதும் உள்ள விண்வெளி ஆர்வலர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்றனர். அவர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் லேண்டர் நிலவில் தரையிறங்குவதை நேரலையில் காணலாம் என்று இஸ்ரோ அறிவித்துள்ளது.
நீட் தேர்வு தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குழம்பிய நிலையில் பேசியுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், 2019ஆம் ஆண்டு மோடி ஆட்சியில் நீட் வந்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குழம்பிய நிலையில் பேசியுள்ளதாக விமர்சித்துள்ளார். திமுகவின் உண்ணாவிரத போராட்டம் நாடகம் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியதற்கு பதிலளித்த அமைச்சர், மதுரையில் நடைபெற்ற அதிமுக மாநாட்டு நிகழ்ச்சிகளை பார்த்து அனைவரும் எள்ளி நகையாடுவதாக கூறினார். மேலும் எதிர்க்கட்சி தலைவர் பூத கண்ணாடி வைத்து குறைகளை தேடி வந்தாலும் அவருக்கு எந்த குறைகளும் கிடைக்கவில்லை என்பதால் யாராவது புகைப்பிடித்து விட்டால் கூட புகைப்பிடிக்க கூடாத இடத்தில் புகைப்பிடித்து விட்டார் என்று குறை கூறுவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கடுமையாக குற்றம் சாட்டினார். மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், பள்ளி மாணவர்களுக்கிடையே மோதல், வெடிகுண்டு கலாச்சாரம், கொலை, கொள்ளை ஆகியவை அன்றாடம் தலைவிரித்து ஆடுகின்ற நிலையில் சென்னை குருநானக் கல்லூரி மாணவர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டு பூண்டு வெடிகுண்டு வீசப்பட்டுள்ளது பெரும் அதிர்ச்சியை அளிப்பதாக வேதனை தெரிவித்துள்ளார். சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து இனிவரும் காலங்களில் இது போன்ற வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். காவல்துறை நலனுக்காகவும் காவல்துறை அதிகாரிகள் பயன்பெறும் வகையில் வாட்ஸ்அப் குழு உருவாக்கப்பட உள்ளதாக தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையில் மாவட்ட அளவில் ஏடிஎஸ்பி தலைமையில் வாட்ஸ்அப் குரூப் அமைக்கப்பட்டு அதில் டிஎஸ்பி மற்றும் ஆய்வாளர்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். அதேபோல் மற்ற நகரங்களிலும் மற்றும் மாவட்டங்களிலும் ஆய்வாளர்கள் தலைமையில் வாட்ஸ்அப் குழுக்கள் அமைக்கப்பட்டு அதன் கீழ் கடைசி வரை காவலர்கள் இணைக்கப்பட வேண்டும் என்றும், இவ்வாறாக அமைக்கப்படும் வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்து காவல்துறை நலன் சார்ந்து பதிவிடப்படும் பதிவுகள் மூலமாக உடனடியாக சம்பந்தப்பட்ட காவலர்களுக்கு தீர்வு கிடைக்கும் வகையில் தலைமை அதிகாரிகள் இருக்கும் வாட்ஸ்அப் குரூப்புக்கு பதிவுகள் அனுப்பப்பட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். தலைமை அதிகாரிகள் இருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிடப்படும் காவலர் நலன் சார்ந்த பதிவுகள் 30 நிமிடத்தில் அடுத்தடுத்த வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பப்பட வேண்டும் என்றும், 4 மணி நேரத்திற்குள் அனைத்து காவலர்களும் அறிந்து கொள்ளும் வகையில் வாட்ஸ்அப் தகவல்கள் சென்றடைய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக நடத்தப்பட்ட முகாம்கள் மூலம் இதுவரை 1,63,00,000 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக tamilnadu அரசு தெரிவித்துள்ளது. பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற திட்டம் முதலமைச்சரால் கடந்த தேர்தல் அறிக்கையில் வெளியிடப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாள் அன்று இத்திட்டம் நிறைவேற்ற உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இத்திட்டத்திற்கான விண்ணப்ப பதிவு முகாம்கள் 2 கட்டங்களாகவும் மற்றும் விடுபட்டவர்களுக்கான சிறப்பு முகாம்களும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வரும் நிலையில் ஆகஸ்ட் 20ஆம் தேதியுடன் விண்ணப்பங்கள் பதியும் பணி நிறைவடைந்தது. இந்நிலையில் முதற்கட்ட முகாம்கள் ஜூலை 24ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட முகாம்கள் ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரை நடைபெற்றது. அந்த இரண்டு முகாம்களிலும் விடுபட்டவர்களுக்கான சிறப்பு முகாம்கள் ஆகஸ்ட் 18, 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் நடத்தப்பட்டது. இந்நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு ஒட்டுமொத்தமாக 1,63,00,000 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு கைபேசி செயலி வழியாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களில் அளிக்கப்பட்ட தகவல்களை சரிபார்க்க கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்த கள ஆய்விற்கு வரும் அலுவலர்களுக்கு விண்ணப்பதாரர்கள் உரிய தகவல்களை அளித்து தகுந்த ஒத்துழைப்பை தருமாறும் tamilnadu அரசு தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மும்பையில் நடைபெறவுள்ள இந்தியா கூட்டணியின் கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதாக ஆம் ஆத்மி கட்சித் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். டெல்லியில் காங்கிரஸ் தனித்து போட்டியிட உள்ளதாக கூறியது ஆம் ஆத்மி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே வாக்குவாதத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் மும்பையில் நடைபெறும் எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்துள்ளார். நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் மும்பையில் நடைபெற இருக்கும் இந்தியா கூட்டணியின் கூட்டத்தில் கலந்து கொள்வதாக தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணியின் முதல் கூட்டம் ஜூன் மாதம் பாட்னாவிலும் இரண்டாவது கூட்டம் கடந்த மாதம் பெங்களூருவிலும் நடைபெற்றது. காங்கிரசின் ஆதரவுடன் சிவசேனா மற்றும் NCPயின் சரத்பவார் பிரிவு கூட்டாக கூட்டத்தை நடத்தும் இந்த கூட்டமானது பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்கொள்வதற்காக எதிர்க்கட்சிகள் கூட்டணியின் மூன்றாவது கூட்டம் என்பது குறிப்பிடத்தக்கது. வந்தாரை வாழ வைக்கும் சென்னைக்கும் அதன் மக்களுக்கும் 384வது சென்னை தின வாழ்த்துக்கள் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், ஆங்கிலேயர்கள் உருவாக்கிய மெட்ராஸை சென்னை என பெயர் மாற்றி அதன் கட்டமைப்பை செதுக்கியவர் கலைஞர் என குறிப்பிட்டுள்ளார். சிங்கார சென்னை மற்றும் சிங்கார சென்னை 2.0 திட்டங்களின் மூலமாக சர்வதேச நகரங்களுக்கு இணையாக சென்னையை உருவாக்கி வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்றும் அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். அடுத்தடுத்த பன்னாட்டு விளையாட்டுப் போட்டிகளை சென்னையில் நடத்தி நம் மாநகரின் புகழை உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் பணியை நாம் மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ள அமைச்சர், புயல், மழை, வெள்ளம் என எத்தனை பேரிடர்களை சந்தித்தாலும் உடனே மீண்டு வந்து வந்தாரை வாழ வைக்கும் சென்னைக்கும் அதன் மக்களுக்கும் 384வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் அருகே விநாயகர் சிலையை கொள்ளையடித்து காரில் தப்பிக்க முயன்ற 4 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஆலங்காயம் வனப்பகுதியில் பிரசித்தி பெற்ற தீர்த்தமலை கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் நள்ளிரவு புகுந்த 4 பேர் கொண்ட கும்பல் அங்குள்ள விநாயகர் கோவிலில் உள்ள சிலையை கொள்ளையடித்துக் கொண்டு பின்னர் வழியில் கோழியையும் திருடிக் கொண்டு காரில் தப்பித்து செல்ல முயன்றுள்ளனர். அப்போது சத்தம் கேட்டு அப்பகுதி மக்கள் கோழியை திருடிக்கொண்டு காரில் சென்றவர்களை மடக்கி பிடித்து பார்த்தபோது காரில் ஒரு விநாயகர் சிலை இருந்தது கண்டறியப்பட்டது. உடனடியாக காவல்துறையினரை வரவழைத்து காருடன் 4 பேரையும் ஒப்படைத்தனர். விசாரணையில் அணைக்கட்டு பகுதியை சேர்ந்த ஏழுமலை, சுரேஷ், பிரகாஷம் மற்றும் செல்வம் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் 4 பேரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கதவாளம் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கதவாளம் பகுதியில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பத்மாவதி தாயார் சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை ஒட்டி கணபதி பூஜை உள்ளிட்ட 4ஆம் கால யாக ஓமமும் நடைபெற்றது. இதில் ஸ்ரீல ஸ்ரீ மகாதேவ மலை சித்தர் கலந்து கொண்டு கலசங்களுக்கு நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை அருகே திரௌபதி அம்மன் ஆலயத்தில் 18 ஆண்டுகளுக்கு பிறகு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மேலமங்கநல்லூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் கடந்த மாதம் 31ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தீமிதி உற்சவம் துவங்கியது. தொடர்ந்து சுவாமி வீதி உலா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான தீமிதி உற்சவம் விழாவை முன்னிட்டு கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மேலும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்ட நிலையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் வருவாய் கோட்டாட்சியர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருவாய்த்துறை, வனத்துறை, தோட்டக்கலைத்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை என பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மலைப்பகுதிகளில் வன விலங்குகளால் விவசாய நிலங்கள் தொடர்ந்து சேதமடைந்து வருவதாகவும் குற்றம் சாட்டினர். இதனால் விவசாயம் மேற்கொள்ள முடியாமல் விவசாயிகள் நஷ்டம் அடைந்து வருவதாகவும் விவசாயிகள் பெரும் வேதனை தெரிவித்தனர். சம்பந்தப்பட்ட இடத்தை ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என வருவாய் கோட்டாட்சியர் ராஜா தெரிவித்தார். திருவண்ணாமலையில் மணிலா பயிருக்கு நேரடி கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டி விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான குப்பநத்தம், கொட்டாவூர், நாச்சிப்பட்டு, ஆனைமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் மணிலா பயிர் சாகுபடி செய்து வருகின்றனர். விவசாயிகள் சாகுபடி செய்யும் மணிலாவை செங்கம் பகுதிகளில் அமைந்துள்ள சுமார் 30க்கும் மேற்பட்ட தனியார் கமிஷன் மண்டிகளில் விற்பனை செய்து வரும் நிலையில் தற்போது ஒரு மூட்டை மணிலா விலை 2000 முதல் 2700 வரையும் ஓரிரு கமிஷன் மண்டிகளில் மட்டுமே கிடைப்பதாகவும் மற்ற கமிஷன் மண்டிகளில் இடைத்தரகர்களின் குறுக்கீடு அதிகமாக இருப்பதாகவும் வேதனை தெரிவித்தனர். எனவே அரசு நேரடி கொள்முதல் நிலையம் அமைத்து மணிலாவை கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும் வண்ணம் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் திருக்கோவிலில் உலக நன்மைக்காகவும் இயற்கை வளம் செழிக்கவும் பெண்கள் விளக்கு பூஜை வழிபாட்டில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் மண்டித்தெரு பகுதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் 59ஆம் ஆண்டு புஷ்ப பல்லக்கு ஆடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலையில் கோவிலில் மகா கணபதி ஹோமம் மற்றும் பக்தர்கள் காப்பு கட்டுதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனையும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து கோவில் வளாகத்தில் உலக நன்மைக்காகவும் மக்கள் நலமுடன் வாழவும் இயற்கை வளம் செழிக்க வேண்டும் என அம்மனை வேண்டி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு விளக்குகளுக்கு சிறப்பு பூஜைகளை செய்து வழிபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே 8 மாத காலத்திற்கு முன்பு மூடப்பட்ட மதுபான கடையை மீண்டும் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 30க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நற்பவளக்குடி கிராமத்தில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த அரசு மதுபான கடை கடந்த 8 மாதத்திற்கு முன்பு நீதிமன்ற உத்தரவுப்படி மூடப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதி பெண்களும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்திருந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நீதிமன்ற உத்தரவுப்படி மீண்டும் அந்த கடையை அதிகாரிகள் திறந்து உள்ளனர். இந்நிலையில் அந்த கிராமத்தை சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனுவையும் அளித்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் விவசாய நிலத்திற்கு காவலுக்கு சென்றவர் கழுத்து அறுத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் வாரணவாசி கிராமத்தை சேர்ந்தவர் மணி. இவர் தனது விவசாய நிலத்தில் விவசாயம் செய்து வரும் நிலையில் தினம்தோறும் இரவு காவலுக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் இரவு காவல் பணிக்கு சென்றவர் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் கழுத்தறுத்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதனை கண்ட உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்து இந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்ததன் பேரில் காவல்துறையினர் மணியின் உடலை கைப்பற்றி அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து மோப்பநாய் உதவியுடன் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ரயிலில் பழுதான ஏசியால் பயணிகளுக்கு மயக்கம் ஏற்பட்டு அறந்தாங்கியில் ரயில் நிறுத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையில் இருந்து சென்னை தாம்பரம் வரை வந்த அதிவிரைவு ரயிலின் ஒரு பெட்டியில் ஏசி வேலை செய்யாததால் அறந்தாங்கி ரயில் நிலையத்தில் பயணிகள் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தினர். M5 பெட்டியில் 84 பேர் பயணம் செய்த நிலையில் ஏசி வேலை செய்யாததால் அவர்களில் சிலருக்கு மயக்கம் ஏற்பட்டதால் ரயில் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மாற்று பெட்டியில் பயணிக்க ஏற்பாடு செய்து தர கோரி பயணிகள் ரயில்வே அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருவாரூரில் ஏசியை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்த பிறகு 1 மணி நேரம் 20 நிமிடங்களுக்கு பிறகு ரயில் புறப்பட்டு சென்றது. மதுரை வாகைக்குளம் கல்யாண கருப்பண்ண சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மதுரை தாலுகா வாகைக்குளம் ஐயன் ஆனந்த பெருமாளின் கல்யாண கருப்பசாமி கோவில் கும்பாபிஷேக விழா விக்னேஸ்வர பூஜை, யாகசாலை பூஜையுடன் துவங்கி புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து புனித நீரை கலந்து ஹெலிகாப்டரில் மூலம் பக்தர்கள் மீது நீர் தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 5 ரூபாய் உயர்ந்து 5460 ரூபாய்க்கும், சவரனுக்கு 40 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 43,648 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் 1 கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் 30 காசுகள் உயர்ந்து 78 ரூபாய்க்கும், 1 கிலோ வெள்ளியின் விலை 78,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவில் கூடுதல் வரி விதிக்கப்படும் என முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவில் இருந்து பல்வேறு வகையான பொருட்கள் பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதியாகி வருகிறது. தோல் தயாரிப்புகள், மின்னணு பொருட்கள் உள்ளிட்ட இந்திய பொருட்களை அமெரிக்கா அதிக அளவில் இறக்குமதி செய்கிறது. சிறப்பு வர்த்தக நாடு என அங்கீகாரம் கொடுத்து குறைவான வரிகளை இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதிக்கிறது. பொதுவாக அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இந்திய அரசு கூடுதல் வரி விதிக்கும். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் இருந்தபோது இந்த விதிமுறைக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்நிலையில் தனியார் தொலைக்காட்சிக்கு ட்ரம்ப் அளித்த பேட்டியில் அடுத்த ஆண்டு தேர்தலில் மீண்டும் அதிபரானால் அமெரிக்க உற்பத்தி பொருட்கள் மீது இந்தியா கூடுதல் வரி விதித்தால் அமெரிக்காவும் அப்படியே விதிக்கும். இதனை பழி வாங்குவதாக நினைத்துக் கொண்டாலும் பரவாயில்லை என்று கூறினார். சிம்லாவில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிலச்சரிவு காரணமாக சம்மர்ஹில் பகுதியில் அமைந்திருந்த சிவன் கோவில் இடிந்து விழுந்ததில் ஏராளமான பக்தர்கள் உடல் நசுங்கி உயிரிழந்தனர்.
இமாச்சல பிரதேச மாநிலம் தலைநகர் சிம்லாவில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நிலச்சரிவு காரணமாக சம்மர்ஹில் பகுதியில் அமைந்திருந்த சிவன் கோவில் இடிந்து விழுந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் உடல் நசுங்கி இறந்தனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் மீட்பு பணிகள் போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருகின்றது. இதுவரை அங்கிருந்து 17 பேரின் உடல்களை மீட்பு படையினர் மீட்டுள்ளனர். மேலும் சிலரின் உடல்கள் உள்ளேயே சிக்கியிருக்கலாம் எனவும் 2 அல்லது 3 நாட்களில் அந்த உடல்களையும் மீட்பதாக இமாச்சல பிரதேச மாநில தலைமை செயலாளர் பிரபோகத் சக்சேனா தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்பு செய்திகள். சென்னை தினத்தை ஒட்டி ரிப்பன் மாளிகையில் உள்ள புகைப்பட கண்காட்சியை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். சென்னை ஒட்டுமொத்த இந்தியாவை பிரதிபலிக்கும் நிலை கண்ணாடி என பெருமிதம். விக்ரம் லேண்டர் நிலவில் தரையிறங்கும் நிகழ்வை நேரடி ஒளிபரப்பு செய்ய போவதாக இஸ்ரோ அறிவிப்பு. இஸ்ரோவின் யூடியூப், முகநூல் மற்றும் டிடி சேனலில் நேரலையாக ஒளிபரப்பப்படும் என தகவல். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள பிரதமர் மோடி தென்னாப்பிரிக்கா பயணம். மாநாட்டில் இயற்கை சீற்றம், உலக பொருளாதாரம் குறித்து விவாதிக்கப்படலாம் என தகவல். TNPSC தலைவர் நியமனம் தொடர்பான கோப்புகளை திருப்பி அனுப்பினார் ஆளுநர் RN Ravi. நியமனம் தொடர்பாக விளம்பரம் வெளியிடப்பட்டதா என தமிழக அரசுக்கு ஆளுநர் கேள்வி. நீட் தேர்வு தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி குழம்பிய நிலையில் பேசி வருகிறார். அதிமுக மாநாட்டு நிகழ்ச்சியை பார்த்து அனைவரும் எள்ளி நகையாடுவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விமர்சனம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Madhimugam Prime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.